பாருங்க என்ன வேலை நடக்குது பாருங்கள். இந்த ரெண்டுக்கும் இதே வேலை தாங்க, வேறு எங்கேயுமே படுக்க மாட்டாங்க. மேட்டு மேலே படுத்துக்கிறது ஒரே விளையாட்டு தான். பாருங்கள் விளையாட்டை பாருங்கள். இவங்க விளையாட வெளியில் பாருங்கள், அவரு உட்காந்து பார்க்க எப்படி ரெண்டையும் அடிக்கிறாராம் அவர், சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு. எப்படி மூணு வந்தாச்சு, மூணு பண்ணுற வேலையை பாருங்கள். இவங்க ரெண்டு பேரும் விளையாட அவர் பார்த்துட்ருக்காரு. அவங்க அம்மா பாருங்கள், அவங்க அம்மா அங்கே படுத்துருந்து பார்த்துட்ருக்குது. பாருங்கள் விளையாட்டு பயங்கரமாக நடக்குதுங்க. பாருங்கள் நான் கேட்டை லாக் பண்ணிட்டு வர்ற வேலை அந்தந்த லாக்கில் இங்கே பாருங்கள், இது வழியாக உள்ளே குதிச்சிருது. அப்படியே நான் லாக் பண்ணி வெளியே விட்டாங்க பாருங்கள். இப்போ என்னை பார்த்தோன்னா ஒளிஞ்சிருக்காங்களாம். எப்படி அவங்க நினப்பில் ஒளிஞ்சிருக்காங்களாம். இங்கே பாருங்கள் மேடம் சோகமாகவே தான் இருக்காங்க. என்னடா படுத்தாச்சா? போஸு இவருக்கு எப்போ பார்த்தாலும் போஸ் தான். இங்கே பாரு, இல்லை போஸ் கொடுக்கியா? ஆ ஃபோட்டோ எடுத்துருவோம். எப்படி சரியான போஸ் கொடுக்குற ஆள் இவர் தான். பயமே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் பாருங்க, அது ரெண்டும் போஸ் கொடுக்குது. பயம் நீந்து போகுது. குட்டி பூஜா வரிப்புலி என்ன ஐயோ எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு பாருங்க. செம்மையாக போஸ் கொடுக்குதுமா எல்லாமே. ஊரை வித்ததுங்க இதுங்கெல்லாம். அவங்க அம்மா தான் சோகமாக இருக்கா.